بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن كادوا ليفتنوك عن الذي أوحينا إليك لتفتري علينا غيره وإذا لاتخذوك خليلا. ولولا أن ثبتناك لقد كدت تركن إليهم لقد كدت تركن إليهم شيئا قليلا. إذا لأذقناك ضعف الحياة وضعف الممات ثم لا تجد لك علينا نصيرا. وإن كادوا ليستفزونك من الأرض ليخرجوك منها وإذا لا يلبثون خلافك إلا قليلا. سنة من قد أرسلنا قبلك من رسلنا ولا تجد لسنتنا تحويلا.
சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, இம்மக்கள் உம்மை குழப்பத்தில் ஆழ்த்தி உம்மை திசை திருப்பும் முயற்சியில் எந்த குறையும் வைக்கவில்லை. நாம் உமக்கு அனுப்பிய வகியை விட்டு வேறு எதையாவது நீர் நம்மீது புனைந்துரைக்க வேண்டும் என்பதற்காக. நீர் அவ்வாறு புனைந்துரைத்திருந்தால் அவர்கள் உம்மை நண்பராக்கியிருப்பார்கள். நாம் உமக்கு உறுதிப்பாட்டை வழங்காதிருந்தால் நீர் அவர்களின் பக்கம் சிறிதேனும் சாய்ந்திருக்கக்கூடும். நீர் அவ்வாறு சாய்ந்திருந்தால் உலக வாழ்வில் இரு மடங்கு வேதனையையும் மரணத்திற்கு பின்பு இரு மடங்கு வேதனையையும் நீர் சுவைக்கும்படி செய்திருப்போம். பிறகு நமக்கு எதிராக உதவி புரிபவர் எவரையும் நீர் காண மாட்டீர். இந்த மண்ணிலிருந்து உமது பாதத்தை பெயர்த்திட வேண்டும், உம்மை இங்கிருந்து வெளியேற்றிட வேண்டும் என்று அவர்கள் மும்முரமாக முயன்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்தால் உமக்கு பின் அவர்களும் இங்கு அதிக காலம் தங்கியிருக்க முடியாது. உமக்கு முன்னால் அனுப்பப்பட்ட நம்முடைய அனைத்து தூதர்கள் விஷயத்திலும் நாம் கடைபிடித்து வந்த நிலையான நியதி இதுவே. நமது நியதியில் நீர் எந்த மாறுதலையும் காண மாட்டீர்.
அல்லாஹ் உண்மையை கூறினான். எல்லா புகழும் நம் அனைவரையும் அவனது இல்லத்தில் அவனது இபாதத்திலே அதிகாலை வேளையிலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருக்குரான் ஷரீஃபின் சூரத்து பனி இஸ்ராயில் எனப்படும் பதினேழாவது அத்தியாயத்தில் எழுபத்தி மூன்று முதல் எழுபத்தி ஏழு வரையிலான ஐந்து வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டுள்ளன. மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்லஷானுஹு தாலா குறிப்பிட்ட இந்த வசனங்களில் எத்தகைய வழிகாட்டுதல்களையும் பாடங்களையும் உள்ளடக்கி இவற்றை இறக்கி அருளினானோ அவற்றை சரியான முறையிலே விளங்குவதற்கும் அதன்படி செயல்படவும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. மக்கா வாழ்க்கையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த குறைஷி காஃபிர்கள், இறை மறுப்பாளர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தௌஹீது பிரச்சாரத்திலிருந்து அவர்களை திசை திருப்புவதற்காக வேண்டியும், அதே நேரத்தில் அவங்களுடைய சிறுக்கு ஜாஹிலியத்தோடு இணங்கி போக செய்வதற்காக வேண்டியும் கடுமையான முயற்சி செஞ்சாங்க. தௌஹீது பிரச்சாரத்தை விட்டுவிட வேண்டும், அவர்களுடைய சிறுக்கு கொள்கையை அல்லது ஜாஹிலியா கொள்கை ஏற்றுக்கொள்ளணும். இப்படியாக அதற்காக வேண்டி கடும் முயற்சி செய்கிறாங்க. இந்த வகையில் என்னெல்லாம் அவர்கள் செஞ்சார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஃபித்னாவில் சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அவங்க முடிஞ்சதையெல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. என்ன ஃபித்னாவில் சிக்க வைக்கிறது? இவர் இப்படியே பிரச்சாரம் செய்து கொண்டு மக்களை எல்லாம் தன்வசம் இழுத்து கொண்டு போகிறார். நம்முடைய பாரம்பரிய மதத்துக்கும் நம்முடைய தலைமைக்கும் இவர் வேட்டு வச்சிருவார். அப்போ இவர் மீது ஒழுக்க குற்றச்சாட்டு சுமத்தினால் மக்கள் இவரை விட்டு விலகிடுவாங்க. ஒழுக்க ரீதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையாவது தப்பு பண்ணிட்டா அதை வச்சே அவருக்கு எதிராக என்ன செய்யலாம், பிரச்சாரம் செய்து மக்களெல்லாம் அவர்கிட்ட போகிறத விட்டு தடுத்துடலாம். இப்படி ஒரு முயற்சி. இந்தக்காக வேண்டி ஏகப்பட்ட குயுக்திகள், தந்திரங்களை எல்லாம் பிரயோகிச்சாங்க. ஏகப்பட்ட விஷயங்களை உளறி கொட்டுனாங்க, பயங்காட்டுனாங்க, பொய் பிரச்சாரம் செய்தாங்க, கொடுமைகள் அடக்குமுறைகளையும் கட்டவிழ்த்து விட்டாங்க. பொருளாதார ரீதியாக நெருக்கடி ஏற்படுத்தினாங்க. சமூக ரீதியாக ரசூலுல்லாவையும் ரசூலுல்லாவை பின்பற்றியவர்களையும் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க. இப்படியாக ஒரு மனுஷனை அவருடைய அந்த இஸ்திகாமத்துன்னு சொல்லக்கூடிய உதிர் உறுதியிலிருந்து பின்வாங்க செய்யறதுக்காக வேண்டி என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையையும் அவர்கள் செஞ்சு பார்த்தாங்க. ஒரு கட்டத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுடைய சூழ்ச்சிகளுக்கும் இவர்களுடைய இந்த மாதிரியான நடவடிக்கைக்கும் பயந்து அவங்களுடைய செயலை பின்வாங்குற மாதிரி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் எதிர்கொள்ள வேண்டி வந்த இப்படிப்பட்ட பத்து பன்னெண்டு வருஷத்தினுடைய கால சூழ்நிலையின் பக்கம் சுட்டி காட்டித்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான், வைன் காது லயஃப்தினூனக அனில்லதி அவ்ஹைனா இலைக்க. நபியே, நாம் உங்களுக்கு அனுப்பிய வகையை விட்டு இந்த மக்கள் உங்களை குழப்பத்தில் ஆழ்த்தி உங்களை திசை திருப்பக்கூடிய முயற்சியில் எந்த குறையும் வைக்கலை, எல்லாத்தையும் செஞ்சு பார்த்தாங்க உங்களுடைய பிரச்சாரத்தை நீங்கள் விட்டு விடுவதற்காக. ஃபித்னா, குழப்பம், திசை திருப்பி விடுறது. திசை திருப்பி என்ன செய்யணும்? லி தஃப்தரிய அலைனா கைரஹு, வேற எதையாவது நீர் நம்மீது புனைந்துரைக்க வேண்டும் என்பதற்காக வழக்கமான உங்களுடைய டியூட்டியெல்லாம் விட்டுட்டு நான் அல்லாவாகிய நம்மீது இவர்களுடைய எண்ணத்தின் அடிப்படையில் இட்டுக்கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எண்ணமெல்லாமல் செய்தாங்க. இதழ் லத்தஹூதக ஹலீலா, நீங்கள் அப்படி அல்லாஹ்வின் மீது எதையாவது இட்டுக்கட்டி சொல்லி இருந்தால் அவர்கள் உங்களை நண்பர்களாக ஆக்கியிருப்பாங்க. இன்னைக்கு இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் என்று கேட்டால், ஹிந்துத்துவ சங் பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்களுடைய அச்சுறுத்தல்கள் இல்லாட்டி ஆசை வார்த்தைகளுக்கு இணங்கி போன சில பெயர் தாங்கி முஸ்லிம்கள், அல்லது இந்த ஜாகிலியா லைஃப் இருக்கா இல்லையா, அந்த ஜாகிலியத்தினுடைய லைஃபை தேர்ந்தெடுத்து கொண்டு உண்மையான சத்திய இஸ்லாத்தை விட்டு பின்வாங்கி ஓடிப்போன சில ஓடுகாலி முஸ்லிம்களை இந்த சங் பரிவார் அமைப்புகள் தங்களுடைய உற்ற நண்பர்களாக, மதிப்புக்குரிய நண்பர்களாக நாம் அவங்க வச்சிருக்கிறத நாம் பார்க்க முடியும். உதாரணமாக வரலாற்றில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை ரொம்ப தைரியமாக வீரத்தோடு எதிர்த்த மாவீரர் திப்பு சுல்தானையும், பல்வேறு மதங்களுக்கு மத்தியில் இணக்கமாக வாழ்ந்த அவுரங்கசீப், பாபர் மாதிரியான உண்மையான முஸ்லிம்களை எல்லாம் இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. வரலாறு முழுக்க நம்ம பார்க்குறோம் பிரிட்டிஷ் காலத்திலிருந்து. பாபர், அவுரங்கசீப்பெல்லாம் எப்படிப்பட்ட ஆள்? மத வேற்றுமை இல்லாமல் ஆட்சி செய்தவர்கள்.
முஸ்லிம்களுக்காக வேண்டி மட்டும் ஆட்சி செய்யலை அவங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களையும் ஒன்றாகவே பார்த்தாங்க. அரசியல் உரிமைகளில் எல்லா சலுகைகளையும் சமத்துவத்தையும் கொடுத்து வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட உண்மையான முஸ்லிம்கள் பிடிக்க மாட்டார். பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்குறதுல முதலாவது சுதந்திர போராட்டத்தை துவங்கி வச்ச திப்பு சுல்தானை இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இந்தியாவுக்காக வேண்டி தியாகம் செய்தவர்கள். ஆனால் இந்த இஸ்லாமிய ஏகத்துவ கொள்கைக்கு, அந்த ஏகத்துவ கொள்கை உருவாக்குற அந்த வாழ்க்கை நெறிகளுக்கு குழி தோண்டி புதைச்சாரா இல்லையா ஒரு ஆள் தீன இலாஹிங்கிற பேரில், அந்த அக்பரை இவர்கள் உற்ற நண்பர்களாக கருதுவார்கள். அவர் தான் என்ன செஞ்சார், சமத்துவத்தை மக்களுக்கு மத்தியில் காமிக்கிறதுக்கு பதிலாக மதங்களுக்கு இடையில காமிச்சார். இந்த மதத்திலிருந்து கொஞ்சம், அந்த மதத்திலிருந்து கொஞ்சம், இஸ்லாத்திலிருந்து கொஞ்சம் என்று எல்லாத்தையும் கூட்டி குழப்பி இந்தியாவுக்குன்னு ஒரு தனி மதத்தை நான் உருவாக்க போகிறேன், அந்த மதத்துக்கு பேர் தீன இலாஹி என்று சொல்லி இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய சித்தாந்தத்தை உருவாக்கினார் அக்பருங்கிற முகலாய சக்கரவர்த்தி. அந்த ஆளை இவங்க தூக்கி பிடிப்பாங்க. இத்தனைக்கும் அந்த அக்பர் என்கிற ஆசாமி இவர்களுடைய ரஜபுத்திர பெண்களை கல்யாணம் முடிச்ச ஆசாமி. இவங்களுடைய வார்த்தையில சொன்னா அன்னைக்கு லவ் ஜிஹாதை செஞ்சவன் அந்த அக்பருங்கிற மகா மன்னன் தான். ரஜபுத்திர மக்களினுடைய கல்யாணம், அதை பற்றியான திரைப்படங்களெல்லாம் எடுத்தாங்க. அப்போ இந்த மாதிரி இஸ்லாத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு யார் முயற்சி செய்கிறானோ அந்த முஸ்லீம் இவங்களுக்கு நல்ல ஆள். உண்மையான இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்கள் எதிரிகள், இஸ்லாத்தை விட்டு கொடுக்காதவர்கள் இவர்களுக்கு எதிரிகள். அந்த வரிசையில் இவர்களுடைய இந்த முக்தார் அப்பாஸ் நக்வி, சல்மான் ருஷ்டி, தஸ்லீமா நஸ்ரீன், கற்பொழுக்கத்தை தூக்கி வீசின குஷ்பு மாதிரியான ஆட்கள், இஸ்லாமிய அடையாளங்களை எல்லாம் தூக்கி எரிஞ்சிருக்கக்கூடிய வேஷத்தில் மட்டும் முஸ்லீமாக இருக்கக்கூடிய வேலூர் இப்ராஹிம், இன்னும் இந்த மாதிரியான யுவ ஆளுகளை எல்லாம் இந்த சங்க பரிவாரங்கள் இப்படித்தான் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தின் கடைசியில் சொல்கிறான், நபியே உங்களை குழப்பத்தில் ஆழ்த்தி உங்களுக்கு நாம் இறக்கி வச்சிருக்கக்கூடிய வகியை விட்டு திசை திருப்பி அதன் மூலமாக நம்மீது எதையாவது புனைந்துரைக்கணுங்கிறதுக்கான முயற்சியில் எதையுமே இவர்கள் விட்டு வைக்கலை. இதழ் லத்தகதூக்க ஹலீலா, அப்படி மட்டும் நீங்கள் இஸ்லாத்தை விட்டு கொடுத்திருந்தால், இறைவனாகிய அல்லாவாகிய என் மீது எதையாவது இல்லாததை நீங்கள் இட்டுக்கட்டியிருந்தால் அவர்கள் உங்களை உற்ற நண்பர்களாக ஆக்கியிருப்பாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அவர்களை பின்பற்றியவர்களோ அப்படி இருக்கலை. கடைசி வரைக்கும் எதிரிகளாகவே அவர்கள் கடைபிடிச்சாங்க. இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய அல்லது வெளியேறின மாதிரி அவர்களிடத்தில் காட்டிக்கொண்ட முனாஃபிக்குகள், பலவீனமான ஈமான்தாரிகள் எல்லாம் அந்த காலத்தில் இருந்தான். இப்போ நான் சொன்ன பட்டியல் போட்ட மாதிரி அவங்களெல்லாம் அவர்களை நண்பராக வச்சுக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வலவுலா அன் சப்பத்னாக்கல் அக்கது கித்த தருக்கனு இலைஹிம் செய்யன் கலீலா. நாம மட்டும் உங்களுக்கு உறுதிப்பாட்டை வழங்காமல் இருந்திருந்தால் நீங்கள் கூட கொஞ்சமாவது அவங்க பக்கம் என்ன செஞ்சிருப்பீங்க, சாஞ்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய முயற்சி இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட வளைத்து போடுவதற்கு முயற்சி செஞ்சாங்க. அல்லாஹ் பார்த்து ரசூலுல்லாவுக்கு உறுதிப்பாட்டை கொடுத்தான். சுபூத் என்று சொல்லக்கூடிய உறுதியான நிலைப்பாட்டை கொடுத்தான். அப்படி மட்டும் இல்லாமல் இருந்தால் ரசூலுல்லாஹ் கூட திரும்பி இருக்க முடியும், அவங்க பக்கம் கவனத்தை திருப்பி இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய முயற்சி செஞ்சாங்க. இந்த உலகத்தினுடைய அற்பமான வாழ்க்கைக்காக வேண்டி சத்திய இஸ்லாத்தை விட்டு கொடுத்துட்டா உண்மையான வாழ்க்கை நெறியில உறுதியாக நிலைச்சில் இருக்கிறது வந்து பாதத்தை விலக்கி விட்டாள். இதான் அவன் எதிர்பார்க்கிறான். நீ பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாத்தை விட்டுவிடு, அதுலேயே ஏன் உன் காலை ஊனி பிடிச்சிட்டு இருக்கிற, அந்த உறுதியாக வச்சுட்டு இருக்கிற காலை கொஞ்சமாவது எடு அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நிலைப்பாடு. நெருக்கடிகளுக்கு பயந்து போய் இஸ்லாத்தை மட்டும் விட்டு கொடுத்து விட்டால் இதல்ல அதற்குனாக்க தேஃபல் ஹயாத்தி வ தேஃபல் மமாத். அப்படி மட்டும் நீங்கள் வந்து இவங்க பக்கம் கொஞ்சமாவது இவங்களுடைய நெருக்கடிக்கு பயந்து சாஞ்சிருந்தீங்கன்னு சொன்னால் துனியா வாழ்க்கையிலையும் உங்களுக்கு ரெண்டு மடங்கு தண்டனை, மறுமை வாழ்க்கையிலையும் ரெண்டு மடங்கு தண்டனை. யாரை பார்த்து சொல்கிறான்? அல்லாஹனுடைய தூதர் ஹபீப், இறுதி தூதரை பார்த்து சொல்கிறான். இவர்கள் இப்படித்தான் செய்வான். அவன் சத்திய விரோதி, இஸ்லாமிய விரோதி, முஸ்லிம் விரோதி, ஏகத்துவத்துக்கு எதிரானவன், இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதலுக்கு எதிரானவன், எங்கே இஸ்லாம் தலை தூக்கிருமோன்னு போட்டு பயப்படுறவன். அதனால இந்த குயுக்தியெல்லாம் பண்றான், நெருக்கடிகளை கொடுக்கிறான். கொஞ்ச நஞ்ச நெருக்கடி இல்லை. அந்த நெருக்கடிக்கு பயந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது ரசூலுல்லாவே இணங்கி போயிருந்தா, விட்டு கொடுத்திருந்தா ரசூலுல்லாவுக்கு துனியாவில் ரெண்டு மடங்கு தீ தண்டனை, மறுமையிலும் ரெண்டு மடங்கு தண்டனை. இப்போ கூட நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இந்த எஸ்ஐஆர் என்கிற படிவத்தை பூர்த்தி செய்கிற விஷயத்தில் முஸ்லிம்களுடைய நிலைப்பாடுகள் பல மாதிரி இருக்குது, பல மாதிரி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய சில விவரங்களை ஜும்மாவில் கூட நம்ம கேட்கலாம். இதில் நிலைப்பாட்டில் ஒரு யோசித்து பார்க்க வச்ச ஒரு விஷயம், இந்த துனியாவினுடைய இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்கு இவன் நெருக்கடி கொடுக்குறான்னா அந்த நெருக்கடியை மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபுல் பண்ணி கொடுக்கறதுங்கிறது புரிஞ்சிருக்குது கொஞ்சோண்டு முஸ்லீம்களுக்கு. என்ன பாடுபடுறோம், எங்கே நம்மளை இந்தியாவிலிருந்து துரத்தி விட்டுருவானோ, நமக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டுருமோங்கிற பயம் இருக்குது. அதனால் ஃபார்மை ஃபுல் பண்ணுறதுல முழு விழிப்புணர்வு வராவிட்டாலும், ஃபார்மை ஃபுல் பண்ணுறதுல ஏகப்பட்ட அறியாமைகள் இன்று இருந்தாலும், விழிப்புணர்வு பெற்றவர்கள் கொஞ்சம் பேர் மட்டும் அதை ஃபுல் பண்ணுறதுக்கு அலையோ அலைன்னு அலையிறத பார்க்குறோம். நல்ல விஷயம், குறை சொல்ல முடியாது, வேறு வழி இல்லை, ஃபுல் பண்ணித்தான் கொடுத்தாகணும். என்னுடைய சிந்தனை இந்த பின்னணியில் என்னன்னு கேட்டால், துனியாவினுடைய வீட்டை தக்க வைக்கிறதுக்கு இந்த பாடுபடுறோமே, இந்த அளவுக்கு இஸ்லாத்தை தக்க வைக்கிறதுக்காக வேண்டி இந்த முஸ்லிம்கள் பாடுபடுறது உண்டா? இஸ்லாத்திற்கு எதிரான சாவு மணியை முஸ்லிம்களை அடிக்கிற சமயத்தில் இந்த அளவுக்கு இஸ்லாத்தை கட்டி காப்பாற்றுறது இல்லையோ, மறுமையினுடைய எஸ்ஆர்ஐ படிவத்தை பூர்த்தி செய்கிறது இல்லையோ, இவ்வளவு தூரம் முஸ்லிம்கள் இருக்கிறது உண்டா? இஸ்லாத்தை விட்டு கொடுத்தால் எந்த எதனால நான் சொல்கிறேன்னா, இந்த ஃபார்ம் ஃபுல் பண்ணும் பொழுது முஸ்லிம்கள் தானே ஃபுல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்க சொல்லுது, பள்ளிக்கு போகணும்னு அவங்களுக்கு தோணலை. ஒரு வக்து தொழுகையை கூட பேண தெரியாத இவர்கள் உலகத்தில் தங்களுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்கு ஃபார்ம் ஃபுல் பண்ணுறாங்க. ஆனால் துனியாவில் ஒரு கால் இந்த முயற்சியில் வெற்றி அடைஞ்சு துனியாவில் நம்முடைய இருப்பு உறுதி செய்யப்படலாம், சில பல போராட்டங்கள் வாயிலாகவோ அல்லது வேறு ஏதாவது முயற்சியின் மூலமாகவோ. ஆனால் தொழுகையே இல்லாத முஸ்லிம்கள் நாளைக்கு மறுமையில் அல்லாட்ட எந்த இடத்துக்கு போவாங்க? இஸ்லாத்தை விட்டு கொடுத்து ஒரு எஸ்ஐஆர் ஃபார்ம், அதற்கு சாவதே மேல், அதற்கு சாவதே மேல். அந்த அளவுக்கு முஸ்லிம்களுடைய இஸ்லாமிய அலட்சியம் இருக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்றான், இவங்களுடைய நெருக்கடிக்கு பயந்து நபியே நீங்க கொஞ்சமே அந்த பக்கம் சாஞ்சிருந்தாலும் துனியாவிலே ரெண்டு மடங்கு நன்மை, மறுமையிலே நன்கு நன்மை. அல்லாஹ்வுடைய தூதருக்கே அந்த எச்சரிக்கை என்று சொன்னால் சராசரியான முஸ்லிம்கள் இந்த எச்சரிக்கை எந்த அளவுக்கு பெருசாக எடுத்துக்கணும், இஸ்லாத்தை விட்டு கொடுக்க கூடாதுன்னு தெரியுது. பிறகு அல்லாஹ் சொல்வான், சும்மா லா தஜிதுலக்க அலைனா நசீரா. பிறகு நாம எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக துனியாவில் உங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க மட்டும் சத்திய இஸ்லாத்தை விட்டு கொடுத்து இவங்க பக்கம் சாஞ்சிருந்தா உங்களுக்கு எதிராக நாம நடவடிக்கை எடுப்போமே, துனியாவில் ரெண்டு மடங்கு தன்மை தண்டனை, மறுமையில் ரெண்டு மடங்கு தண்டனை. அந்த நடவடிக்கைக்கு எதிராக நபியே உங்களுக்கு உதவி செய்பவர்களை யாரையும் நீங்க பார்க்க மாட்டீங்க. எந்த அளவுக்கு பெரிய எச்சரிக்கை பாருங்கள். அப்ப அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சம்பவங்களை எல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு ரெண்டு விஷயத்தை தான் இங்க முன்னாடி வைக்கிறான். ஒன்று, அவங்க உண்மையை உண்மை என்று புரிந்து கொண்ட பிறகு இந்த பொய்மையோடு ஏதாவது ஒரு வகையில் இணங்கி போனால் இந்த வழிதவறிய கூட்டம் மகிழ்ச்சி அடைவார்கள்ங்கிறது உண்மைதான். இவங்களுடைய விருப்பங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சாஞ்சா சந்தோஷப்படுவான். ஆனால் இறை கோபம் உங்கள் மீது பற்றி எரியும், உக்கிரமா பற்றி எரியும். துனியாவிலையும் உங்களுக்கு ரெண்டு மடங்கு தண்டனை கிடைக்கும், மறுமையிலையும் தண்டனை கிடைக்கும். இது ஒரு செய்தி. ரெண்டாவது செய்தி, ஒரு மனுஷனுக்கு தன்னுடைய சொந்த வலிமையினால மட்டும் அசத்தியத்தினுடைய கொடுங்காற்றை எதிர்கொள்ள முடியாது. அது ஒரு இறை தூதராகவே இருந்தாலும் சரி. இங்கே சொல்லப்படுகிற செய்தி நமக்கான பாடம் அதுதான். ஒரு நபியாகவே இருந்தாலும் சரி, தனியாக நின்று இந்த அசத்தியத்தை எல்லாம் எதிர்கொள்ள முடியாது. அதற்கு அல்லாஹ்வுடைய சப்போர்ட்டும் தேவை அப்படிங்கிற விஷயம். அல்லாஹ்வுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த அசத்தியத்தை எப்படி முடிவுக்கு கொண்டு வர்றது? அதை பற்றி அக்கறை இல்லாமல் இருந்துட முடியாதுங்கிறது. இப்படித்தான் கடைசியில் அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைச்ச அந்த உறுதிப்பாடு, இந்த வசனத்தில் சொல்கிறானே, நான் மட்டும் உங்களுக்கு ஒரு உறுதிப்பாடை தரலைன்னு சொன்னால் நீங்கள் கூட அவங்களுடைய இந்த நெருக்கடிக்கு பயந்து கொஞ்சமாவது அவங்க பக்கம் சாஞ்சிருப்பீங்கன்னு. அப்படி அல்லாஹ்விடமிருந்து கிடைச்ச அந்த உறுதிப்பாடு, சொந்த தைரியம், ரசூலுல்லாட்டையும் இருந்துச்சு சில தைரியம், அந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு ரசூலுல்லாவினாலையும் அவர்களை பின்பற்றியவர்னாலையும் இருந்த இடத்துல மலை மாதிரி உறுதியாக நிற்க முடிஞ்சிச்சு. நின்னாங்க, சாதிச்சாங்க. அந்த நாசத்தினுடைய பிரளயத்தில் ஒரு சின்ன மயிரளவுக்கு கூட விலகாமல் உறுதியாக நிற்க முடிஞ்சிச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிலைமையை வச்சு அடுத்து நாம் அவன் சொல்கிறான், அல்லாஹு ஜல்லஷானு தஆலா வயின் காது லயஸ்தஃபிஸூனக மினல் அர்தி லியுக்ரிஜூக மின்ஹா, இந்த மண்ணிலிருந்து உங்களுடைய பாதத்தை பெயர்த்திட வேண்டும், உங்களை இந்த துனியாவிலிருந்து பூமியிலிருந்து வெளியேற்றி விட வேண்டும் என்று அவர்கள் மும்முரமாக முயற்சி செஞ்சிட்டு இருந்தாங்க முயற்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. இதை பற்றி ரெண்டு நபித்தோழர்கள் ரெண்டு செய்தி சொன்னாங்க. போன வாரம் தர்ஸ்லையும் அது எடுத்துக்காட்டப்பட்டுச்சு. அப்துல் ரஹ்மான் இப்னு கனம் அவங்க சொல்கிறாங்க, இந்த யகூதிகள் ரசூல்லாட்ட வந்து சொல்லுவாங்க, யா அபுல் காசிம் என் குந்த சாதிக்கன் அன்னக்க நபியுன் ஃபல்ஹக் பிஷாம், ஏ அபுல் காசிம் முஹம்மதே, நீர் உண்மையான நபியாக இருந்தா, நீங்க நபின்னு சொல்றீங்களா, அதில் உண்மையாளராக இருந்தாக்க நீங்க என்ன செய்யுங்க, சிரியாவுக்கு போயிருங்க, ஷாமுக்கு போயிருங்க. ஃபைன்ன ஷாம அருளுல் மஹ்ஷரி அருளுல் அன்பியா, ஷாம் என்கிற அந்த சிரியா தானே மஹஷர் பெருவழியாக மாற்றப்போகிற இடம். அப்படித்தானே வேத எங்களுடைய வேதங்களையும் உங்கள் வேதங்களையும் வருது, யூதர்கள் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நபிமார்கள் அத்தனை பேர்களும் அனுப்பப்பட்டதெல்லாம் சிரியாவில் தானே, அதாவது உங்கள் ஆளுகள்லாம் அங்கே தானே இருக்கிறாங்க. நீங்கள் உண்மையான நபின்னு சொன்னீங்கன்னாக்கா நபிமார்கள் வந்த அதே பூமிக்கு நீங்கள் போயிருங்க இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து சொன்னாங்க.
இது அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி சொல்லுவாங்க, ஹசதத்தில் யஹூது மக்காம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் மதீனா. மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைச்ச ஒரு ஸ்டேட்டஸை பார்த்து யூதர்கள் பொறாமை கொண்டு சொல்வார்கள், இன்னல் அன்பியாக இன்னமா பாசு பிஷாம், நபிமார்கள் எல்லாம் ஷாம் என்கிற சிரியாவுக்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ஃபைன் குன்த நபியன் ஃபல்ஹக் பிஹா, நீங்க நபி என்று சொன்னால் அவங்க கூட போய் சேர்ந்துருங்க. ஃபைன்னக இன் ஹரஜத்த இலைஹா சத்தக்னாக்க வ ஆமன்னா பிக்க, நீங்க மட்டும் இந்த பூமியை விட்டு நீங்க வெளியேறி போயிட்டீங்கன்னா உங்களை நாங்கள் நபி என்று ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பின்னால் உண்மைப்படுத்தி உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சொன்னாங்க. ரசூல்லா கூட அவங்க இஸ்லாத்துக்கு வருவாங்களே அப்படிங்கிற அந்த எண்ணத்தினால, அந்த விருப்பத்தினால அவங்களுடைய மனசுகளை இது கூட ஒரு எஃபெக்டை ஏற்படுத்துச்சு. ஃபவகஅ தாலிக ஃபீ கல்பிஹி லிமா யுஹிப்பு மின் இஸ்லாமிஹிம். சொல்கிறானே, ஊரை விட்டு வெளியே போச்சுனாக்கா நாங்கள் உங்களை ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறானே, அதற்காக வேண்டியே நபி ஸல்லல்லாஹு அது அவங்க ரசூலுல்லாஹுடைய மனசுக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவார்கள் என்பதனால ஃபரஹில மினல் மதீனத்தி அலல் மர்ஹலா, எனவே ஒரு கட்டத்தில் நகரத்தை விட்டு வெளியேறினார் என்று கூட வருகிறது. அப்போ தான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி அருளினான் அப்படின்னு சொல்லியும் ஹதீஸ் வருது. இன்னைக்கும் இந்திய பாசிஸ்டுகளான சங்க பரிவாரங்கள் இந்திய முஸ்லீம்கள்ட்டையும் இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் உண்மையான முஸ்லீம்களாக இருந்தால் அவங்க எல்லாரும் பாகிஸ்தானுக்கு போயிடட்டும், அங்கே தானே அவங்க ஆளுகள்லாம் இருக்கிறாங்க. அன்றைக்கும் இன்றைக்கும் இஸ்லாத்தோடும் முஸ்லிம்களோடும் இஸ்லாமிய எதிரிகள் இப்படித்தான் நடந்திருக்கிறாங்க, இப்படித்தான் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், வ இதன் ஒரு கால் இந்த நெருக்கடிக்கு பயந்து நீங்கள் லா எல்பிசூன ஹிலாஃபக்க இல்லா கலீலா, இவங்களுடைய நெருக்கடிக்கு பயந்து ஊரை விட்டு நீங்கள் போனால் உங்களுக்கு பிறகு இவர்களும் இங்கே ரொம்ப காலத்துக்கு தங்கியிருக்க முடியாது. இது ஒரு தெளிவான பிரகடனம். மேலாட்டமாக வார்த்தை பார்த்தா வெறும் வார்த்தையில் சொல்லக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் மாதிரி தோணுச்சு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் பத்து வருஷத்துக்குள்ளே இந்த வாசகம் உண்மையாச்சு. ரசூலா மக்கா விட்டு போனாங்க. ஆனால் பத்தே வருஷத்தில் இந்த நாட்டினுடைய அதிபதியாக மக்காவுக்குள்ளேயே திரும்பினாங்க. யாரெல்லாம் ஊரை விட்டு விரட்டினாங்களோ அவங்கெல்லாம் இஸ்லாத்தினுடைய ஆதிக்கத்தின் கீழ் வந்தாங்கங்கிறது வரலாறு. இதையெல்லாம் அல்லாஹ் வரிசையாக சொல்லிட்டு வர்றான் நமக்கான பாடங்களாக. இதை தொடர்ந்து தான் கடைசியாக சொல்லப்படுகிறது, சுன்னத்தமன் கது அர்சல்னா கபுல கமின் ருசுலினா, நபியே உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த எல்லா இறை தூதர்களும் இதே அனுபவத்தை பெறுகிற பொழுது நம்முடைய நடைமுறை, நம்முடைய சுன்னத்து இப்படித்தான் இருந்துச்சு.
யார் உங்களை ஊரை விட்டு வெளியேற்றினானோ அவனை பூரா தூக்கி விட்டு போட்டு அந்த இடத்துல நபிமார்களையும் அவர்களை பின்பற்றியவர்களையும் நாம் என்ன செஞ்சோம், வசிக்க செய்தோம். எல்லா இறை தூதர்களிடத்திலும் நாம் நடந்து கொண்ட சுன்னத் இதுதான். வலா தஜிதிலி சுன்னத்தினா தஹ்வீலா, நம்முடைய இந்த சுன்னத்தில் எந்த சேஞ்சஸையும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க நபியே. இதுதான் உண்மை. காலம் பூரா இது நடந்துகிட்டே இருக்கும். உண்மையிலேயே இறை தூதர்களாக, இறை தூதர்கள் மீது நம்பிக்கை கொண்டு அதன் அடிப்படையில் செயல்படுபவர்களாக இருந்தால் நமக்கான வாக்குறுதி, அல்லாஹ்வுடைய இந்த வாக்குறுதி, ரசூலுல்லாஹ் காலத்தில் சொன்ன அந்த வாக்குறுதி இன்றைய காலத்துக்கும் நடைமுறைக்கு வரும். அந்த நம்பிக்கையில் தான் நாம் காலத்தை கடத்த வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அதற்கான தௌஃபீக்கை நிறைவாக தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.